தமிழ் சினிமாவில் இன்றைக்கு அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் என்றால் அது நடிகர் விஜய். ஒரு படத்திற்கு இருநூறு கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார் என கூறப்படுகிறது. இதுவரை தமிழ் சினிமாவில் எந்த ஒரு நடிகரும் இந்த சம்பளத்தை தொடவில்லை. இது மட்டும் இல்லாமல் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தேர்தலை சந்திப்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தினை உருவாக்கி அதனை நடத்தியும் வருகிறார். இப்படியான நிலையில் நடிகர் விஜய் நடிப்பில் தற்போது உருவாகி வரும் படம் காட். இந்த படத்திற்கான படப்பிடிப்பு பெரும்பகுதி முடிந்துவிட்டது. இந்த நிலையில் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு மட்டும் நடைபெற்று வருகின்றது. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் ஸ்னேகா இவருக்கு ஜோடியாக நடிக்கிறார். மேலும் படத்தில் பிரசாத், பிரபுதேவா, மைக் மோகன் உள்ளிட்டோரும் நடித்துள்ளார்கள். ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விஜயகாந்த் நடித்திருப்பதைப் போல் காட்சியும் அமைக்கப்பட்டுள்ளது. படத்தில் விஜய் இரண்டு கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். இந்த நிலையில் விஜய் தனது அரசியல் கட்சி தொடங்கியதாக அறிவிப்பு வெளியிட்ட போதே தற்போது ஒப்புக்கொண்டுள்ள படங்களில் மட்டும் நடித்துவிட்டு முழுக்க முழுக்க அரசியலில் கவனம் செலுத்தப் போவதாக தெரிவித்துள்ளார். இதனால் விஜய் தற்போது நடித்து வரும் காட் படம் அவரது அறுபத்தெட்டாவது படமாகும். அதேபோல் அறுபத்தொன்பதாவது படத்தில் நடிக்கவும் அவர் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்துவிட்டார் என கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தனது அறுபத்தொன்பதாவது படத்தில் நடித்து முடித்துவிட்டு ஒட்டுமொத்தமாக சினிமாவிலிருந்து விலகவுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக அறுபத்தொன்பதாவது படத்தினை இயக்குனர் எச் வினோத் இயக்கவுள்ளார் என்ற தகவல் வெளியானது. இது மட்டுமில்லாமல் இந்த படத்தின் கதை ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டதாகவும் படத்தில் விஜய் ஒரு போராட்டக் குழுவின் தலைவராக நடிக்க உள்ளார் எனவும் கூறப்பட்டது. இப்படியான பேச்சுக்கள் அடிபட்டுக் கொண்டிருக்கும் போது நடிகை ரம்பா மற்றும் அவரது குடும்பத்தினர் விஜயோடு சந்திப்பு நடத்தியுள்ளார்கள். இது தொடர்பான புகைப்படங்களை ரம்பா தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் ரம்பாவின் மகன் ஷிவினை விஜய் தூக்கி தனது இடுப்பில் வைத்துக் கொண்டிருக்கின்றார். மேலும் அவரது இரண்டு பெண் குழந்தைகளோடு ரம்பாவின் கணவரும் உரையாடுகின்றார். இந்த நிலையில் இந்த புகைப்படங்களை வைத்து தமிழ் சினிமா வட்டாரத்தில் பேச்சு ஒன்று பரவலாக உலா வருகின்றது. அதில் நடிகை ரம்பா தான் விஜயின் அறுபத்தொன்பதாவது படத்தில் அவருக்கான ஜோடி என கூறப்படுகின்றது. மேலும் அந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் படம் என்பதால் அதில் டான்ஸ் மற்றும் அதிகப்படியான ரொமான்ஸ் காட்சிகளுக்கு இடம் இருக்காது என கூறப்படுகின்றது. மேலும் படத்தில் விஜய் ஐம்பது வயதை எட்டியவருக்கான கதாபாத்திரத்திலேயே நடிக்கின்றார் எனவும் கூறப்படுகிறது. இதனால் அந்த கதாபாத்திரத்திற்கு ஜோடியாக அவரோடு ஏற்கனவே நடித்த கதாநாயகிகளில் ரம்பாவை விஜய் டிக் செய்துள்ளார் என கூறப்படுகின்றது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தி காட் படம் ரிலீஸ் ஆன பின்னர் வெளியாகும் என கூறப்படுகின்றது. ஏற்கனவே விஜய் மற்றும் ரம்பா இருவரும் மின்சார கண்ணா, என்றென்றும் காதல், நினைத்தேன் வந்தாய் ஆகிய படங்களில் இணைந்து நடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.